வணக்கம் மக்களே, சர்ச்சையில சிக்கியிருக்காரு இந்திய கேப்டன் suryakumar yadav. என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே ரொம்ப அதிகமா எதிர்பார்த்த இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஆசிய கோப்பை போட்டி தற்போது நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த போட்டியில இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ஈஸியா வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி இருபது ஓவரோட முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே அடிச்சிருந்தாங்க. எளிய இலக்கை எதிர்த்து ஆடிய இந்திய அணி பதினாறு ஓவர்ல மூணு விக்கெட் இழப்புக்கு நூத்தி முப்பத்தி ஓரு ரன்கள் அடிச்சு வெற்றி பெற்றுட்டாங்க. ஆட்டநாயகன் விருதை குல்தீப் யாதவ் வாங்கியிருந்தாரு. கேப்டன் suryakumar yadav கடைசி வரைக்கும் விளையாடி நாற்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தாரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இந்திய மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட அரசியல் பிரச்சனை காரணமா இந்திய அணி பாகிஸ்தான் அணியோட விளையாடக்கூடாது அப்படின்னு பல பேரும் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சாங்க. அதோட ஆசிய கோப்பை தொடர்ல இருந்து இந்திய அணி வெளியேறும் அப்படின்னு கூறப்பட்டது. ஆனா அதுக்கப்புறம் இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஒரே குரூப்ல இடம்பெற்றிருந்தாங்க. பொதுவா ஒரு போட்டியில டாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு அணிகளுடைய கேப்டன்களும் கை கொடுக்கறது வழக்கம். ஆனா நேற்றைய போட்டியில பாகிஸ்தான் கேப்டன் டாஸ் வென்றதுக்கு அப்புறம் suryakumar yadav கை கொடுக்க மறுத்துட்டாரு. அதே மாதிரி போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அணி வீரர்கள் பாகிஸ்தான் அணியோட கை கொடுக்கல. இந்திய அணி வீரர்களுக்காக மைதானத்துல காத்துட்டு இருந்த பாகிஸ்தான் வீரர்கள் பிறகு கை கொடுக்க வரல அப்படின்றத தெரிஞ்சதும் அவங்களுமே மைதானத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. இந்த போட்டியுடைய வெற்றியை இந்தியாவின் ராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பிக்கிறதா தெரிவிச்சிருக்காரு கேப்டன் suryakumar yadav. இது ஒரு சிறந்த உணர்வு மற்றும் இந்தியாவுக்கு ஒரு சரியான ரிட்டர்ன் பரிசு அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். சரியான சந்தர்ப்பம் நேரத்தை எடுத்துக்கிட்டு பல்காம் பயங்கரவாத தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கு நாங்க துணை நிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய துணிச்சலை காட்டிய எங்களுடைய அனைத்து ஆயுத படைகளுக்கும் வெற்றியை அர்ப்பணிக்க விரும்புறோம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசின suryakumar yadav, அவங்க தொடர்ந்து நம்ம எல்லாரையும் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்புறோம். அதோட அவங்கள சிரிக்க வைக்க எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் நாங்க பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. எங்களுடைய அரசாங்கமும் பிசிசிஐயும் இணக்கமாக இருக்காங்க. ஒன்னா நாங்க இங்க வந்தோம், ஒரு முடிவை எடுத்தோம், நாங்க விளையாட்டை விளையாடுறதுக்காக மட்டும்தான் இங்க வந்திருக்கோம் அப்படின்றத நான் உணர்றேன்னு சொல்லியிருக்காரு. நாங்க அவங்களுக்கு சரியான பதிலடி தான் கொடுத்திருக்கோம். வாழ்க்கையில சில விஷயங்கள் விளையாட்டு வீரர்களுடைய மன உறுதியை விட முன்னிலையில இருக்கிறதா நான் உணர்றேன். நான் ஏற்கனவே அதுக்கு பதில் கொடுத்திருக்கேன். பல்காம் பயங்கரவாத தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட எல்லாருடனும் நாங்க உண்மையிலேயே நிக்கிறோம் அப்படின்னு சொன்ன suryakumar yadav, அவங்களுடைய குடும்பத்தினரோட நாங்க நின்னுட்டு இருக்கோம், எங்க ஒற்றுமையை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிருக்காரு. அதோட நான் சொன்னது மாதிரி இந்த வெற்றியை ஆபரேஷன் சிந்தூர்ல பங்கேற்ற எங்களுடைய துணிச்சலான ஆயுத படைகளுக்கு அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்காரு. அவங்க தொடர்ந்து நம்ம அனைவருக்கும் ஊக்கம் அளிக்கிறதுனால முடிஞ்சா அவங்களுக்கும் ஊக்கம் அளிக்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எங்களால முடிஞ்ச எல்லாத்தையுமே நாங்க செய்வோம் அப்படின்னு பேசி முடிச்சிருக்காரு கேப்டன் suryakumar yadav.
இது ஒரு புறம் சரி அப்படின்னாலுமே இன்னொரு புறம் தேவையில்லாத சர்ச்சையை தான் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க cricket விமர்சகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.